Sembanar கோவில் அண்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 477 பேருக்கு திருமண நிதி உதவி திட்டம் மூலம் 8 கிராம் தங்கம் மற்றும் 25,000 மற்றும் 50,000 நிதி உதவியும் வழங்கப்பட்டது.
பெற்றோர்கள் நீங்க உறுதுணையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்னால சாதிக்க முடியும். அதுவும் நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் வந்து ஒரு சிறப்புமிக்க மாவட்டம்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் அண்ணா திருமண மண்டபத்தில் சமூக நலத்துறை சார்பில் திருமண நிதி உதவி மற்றும் 8 கிராம் தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் லலிதா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதில் செம்பனார் கோவில், குத்தாலம், சீர்காழி ஒன்றியங்களைச் சேர்ந்த 427 பேருக்கு தலா 8 கிராம் தங்கமும், 221 பேருக்கு 50,000 ரூபாயும், 206 பேருக்கு 25,000 ரூபாயும் நிதி உதவி வழங்கப்பட்டது. முன்னதாக திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பூம்புகார், சீர்காழி, மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய நல தலைவர்கள், சமூக நலத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.